அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் இனிதாய் அமைய அனைவருக்கும் வாழ்த்துக்கள். வர மார்ச் மாதம் சனிப்பெயர்ச்சி இருபத்தொம்போதாம் தேதி இருக்குது. அது வந்து கிட்டத்தட்ட மூணு மாதத்துக்கு முன்னாடி அதோட பலனை காமிச்சிரும். அதுக்குண்டான பலன்களை இப்போவே அனுபவிக்கிற மாதிரி இருக்குது. அதுக்கு தயாராக எப்படி இருக்குன்றதை தெரிஞ்சுக்கிறதுக்கு உங்களோட ஜாதகத்தை பார்த்து நீங்கள் பலன் அறிஞ்சிக்கிறது நல்லது. ஏன்னா வர்றதுக்கு முன்னாடியே நம்ம தயாராக இருந்தோன்னா நம்ம வந்து அதை சமாளிக்கிறதுக்காவது உதவியாக இருக்கும். இந்த பதிவில் பஞ்சாங்கம் மற்றும் ராசி பலன் எடுத்துக்கிட்டோம்னா, இன்றைக்கி தேதி பார்த்திங்கன்னா ஆறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கார்த்திகை மாதம் இருபத்தி ஓராம் தேதி வெள்ளிக்கிழமை. இன்றைக்கி திதி பார்த்திங்கன்னா பஞ்சம திதி பகல் பன்னெண்டு பத்து வரைக்கும் இருக்குது. அதுக்கு பிறகு வந்து சஷ்டி திதி இருக்குது. இன்றைக்கி நட்சத்திரம் எடுத்துக்கிட்டோம்னா திருவோண நட்சத்திரம் மாலை ஐந்து பதினெட்டு வரைக்கும் இருக்குது. அதுக்கு பிறகு வந்து அவிட்ட நட்சத்திரம் இருக்குது. இன்றைக்கி மரண யோகமாக இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. மாலைக்கு மேலே சித்த யோகமாக இருக்குது. இன்றைக்கி வந்து சஷ்டி விரதம் ஐ ஐகிரிவருக்கு உகந்த ஒரு நாளாக இருக்குது. முருக வழிபாடு செய்கிறது நல்ல நல்லது. மரண யோகம் இருக்கிறதுனால புதிய முயற்சிகளை தவிர்க்கிறதும் நல்லதாக இருக்கும். இன்றைக்கி சூரிய உதயம் பார்த்தீங்கன்னா காலையில் ஆறு மணி பதினெட்டு நிமிடத்துக்கும் சூரியன் மறைவு மாலை ஐந்து நாற்பத்தொன்னுக்கும் இருக்குது. சுபஹோரைகள், அதாவது நல்ல காரியங்கள் செய்யறதுக்கு நல்ல நேரம்னு எடுத்துக்கிட்டோன்னா காலையில் ஆறு மணி முதல் எட்டு மணி வரை, காலை பதினோரு மணி முதல் பத்து முப்பது வரை, சாரி பத்து மணி முதல் பத்து முப்பது வரை, மதியம் ஒரு மணி முதல் மூணு மணி வரை, மாலை ஐந்து மணி முதல் ஆறு மணி வரை, இரவு எட்டு ம மணி முதல் பத்து மணி வரை. இதில் வந்து மாலையில் இருக்க நேரத்தில் நம்ம சுபகாரியம் செய்கிறது நல்லது. ராகு காலம் பார்த்திங்கன்னா பகல் பத்து ப முப்பது முதல் பன்னெண்டு மணி வரை இருக்குது. யமகண்டம் மதியம் மூணு மணி முதல் நாலு முப்பது வரை இருக்குது. குளிகை பார்த்திங்கன்னா காலையில் ஏழு முப்பது முதல் ஒன்பது மணி வரை இருக்குது. இன்றைக்கி திருவோண நட்சத்திரத்தில் நல்ல ஒரு சுபகாரியம் செய்யக்கூடிய நட்சத்திரம் தான் திருவோண நட்சத்திரம். யோகம் மட்டும்தான் சரியில்லாமல் இருக்குது. பூப்படைந்த நீராட்டு விழா, பூ முடிக்க, விஷ்ணு பலி கொடுக்க, பேர் சூட்ட, திருமணம், உணவு வழங்க, காது குத்த, விஷ்ணு இடத்துக்கான குடமுழுக்கு, வீடு வேலையை ஆரம்பிக்கிறது, ஓமம் செய்யலாம், பயிர் தொழில் செய்ய, கடன் தீர்க்க ஏற்ற ஒரு நாளாக இருக்கும். பஞ்சமி திதியும் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு திதி தான். அதே மாதிரி பயணம் மேற்கொள்ளலாம், சாமியிடம் வேண்டிக்கலாம், திருமணம் செய்யலாம், வீட்டில் வந்து சாமியிடம் அமைக்கிறது, உடல் வலிமை தரும் செயல்கள் சிறப்பானதாக இருக்கும். இப்போ ஒற்றை வார்த்தை ராசி பலன் எடுத்துக்கிட்டோம்னா மேஷ ராசிக்கு செலவு, ரிஷப ராசிக்கு மரியாதை, மிதுன ராசிக்கு வரவு, கடக ராசிக்கு கவலை, சிம்ம ராசிக்கு உயர்வு, கன்னி ராசிக்கு தாமதம், துலாம் ராசிக்கு நோய், விருச்சிக ராசிக்கு ஆதரவு, தனுசு ராசிக்கு வெற்றி, மகர ராசிக்கு இறை வழிபாடு, கும்ப ராசிக்கு நன்மை, மீன ராசிக்கு அமைதி.
இப்போது ராசி பலன், விரிவான ராசி பலன் எடுத்துக்கிட்டோம்னா, மேஷ ராசிக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து உங்களுக்கு கிரக நிலைகள் நல்லாவே இருக்கிற மாதிரி இருக்குது. இன்றைக்கி நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள்லேயும் எண்ணங்கள்லேயும் நல்ல ஒரு மகிழ்ச்சி நிறைந்திருக்கிற சூழ்நிலை இருக்குது. தியானம் செய்கிறது இன்னமும் வந்து மனசுக்கு மகிழ்ச்சியும் அமைதியாகவும் வச்சுக்கிற மாதிரி இருக்குது. இன்றைக்கி உங்களை சுற்றி வந்து நிறைய மன மகிழ்ச்சி தர நிகழ்ச்சிகள் நடைபெற மாதிரி இருக்குது. எதிர்பார்த்த உதவி தாமதம் இல்லாமல் கிடைக்கிற மாதிரி இருக்கும். சகோதர சகோதரிகள் வழியாக நல்ல செய்தி கிடைக்கிறது சந்தோஷத்தை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. வேலை செய்கிறவங்களுக்கு தகுதிக்கேற்ப பதவி உயர்வோ ஊதிய உயர்வோ கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. வியாபாரத்துலேயும் நல்ல ஒரு லாபம் பெறக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வேலையில் பு நல்ல ஒரு மகிழ்ச்சி தர மாதிரி புதிய வாய்ப்புகளோ புதிய பொறுப்புகளோ கிடைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா புதுசாக வேலைக்கு உண்டான வாய்ப்பு அமைகிற மாதிரி இருக்குது. எந்த வாய்ப்பையும் தவற விடாமல் பயன்படுத்திக்கோங்க. இன்றைக்கி நாள் உங்களோட திட்டமிட்ட செயல்பாடு உங்களுக்கு நாள் முழுக்க சாதகமாகவே இருக்குது. எந்த குறைபாடும் இல்லாமல் ஜாலியாக வேலையை செய்யலாம். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி துணக்கூட நல்ல ஒரு நேர்மையான உணர்வுகளை பகிர்ந்துக்கிட்டு சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல ஒரு புரிதல் இருக்கும், அந்யுன்யம் இருக்கும், இனிமையான தருணங்கள் நிறையவே இருக்குது. கூடுதலான நேரம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு முயற்சி செய்கிறது சந்தோஷத்தை ஏற்படுத்தும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவும் நல்லா இருக்குது. உங்களோட விருப்பங்களை நிறைவேற்றுறதுக்கு பலன் தரக்கூடிய விஷயமா தான் இருக்குது. சேமிப்பு திட்டங்களில் நீங்கள் இன்றைக்கி முதலீடு செய்கிறது நல்லதாக இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இருக்கிற மகிழ்ச்சியும் மன உறுதி காரணமாக ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். எந்த ஒரு குறைபாடும் இல்லாத ஒரு நாளாக தான் இருக்குது. ஆக மொத்தம் மேஷ ராசிக்கு ஒரு ஏற்றமிக்க நாளாக இருக்குது. சந்தோஷமாக இந்த நாளை சரியாக பயன்படுத்திக்கிறது உங்கள் கையில் இருக்குது. எதையும் வாய்ப்புகளை தவற விடாமல் பார்த்துக்கோங்க. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா ரிஷபராசி. இன்னைக்கு வந்து கொஞ்சம் கலவையான ஒரு நாளாக தான் இருக்குது. ரொம்பவும் அளவுக்கு அதிகமான எதிர்பார்ப்பு இல்லாமல் கொண்டு போங்க. அதே மாதிரி இன்னைக்கு பார்த்தீங்கன்னா வரவு இருக்குது, ஆனால் செலவுகளும் இருக்கிற மாதிரி தான் இருக்குது. தொழிலில் இருந்த மந்த நிலை ஓரளவுக்கு நீங்கள் முன்னேற்றம் ஏற்படுற மாதிரி இருக்கும். சுப காரிய முயற்சிகள், அதாவது குறிப்பாக திருமண திருமணத்தில் சுபகாரியத்தில் சாதுரியமாக செயல்பட்டிங்கன்னா சாதகமான பலன்கள் கிடைக்கும். வேலை செய்கிற இடத்துல வந்து உங்களுக்கு மாற்றம் ஏற்படுத்திக்கிறதுக்கு ஏற்ற ஒரு நாளாக இருக்குது. நீங்களே உங்களை மாற்றிக்கிட்டு நாளை கொண்டு போகிறது நல்லது. இன்றைக்கி எந்த ஒரு விஷயத்தையும் அதிகம் எதிர்பார்க்காம தன் கடமையை கரெக்டாக செஞ்சிங்கன்னா உங்களுக்கு சாதகமான பலன்கள் தேடி வர வாய்ப்பு இருக்குது. வேலை விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வேலை பளு அதிகமாக இருக்கிறனால கொஞ்சம் கவலை அளிக்கிற மாதிரி இருக்குது. அதனால் உங்களோட வேலைகளை திட்டமிட்டு உங்களையே நீங்கள் மாற்றிக்கிட்டு அதைப்படி வேலை செஞ்சிங்கன்னா சாதகமான பலன்கள் கிடைக்கும்.
குறைபாடோ பிரச்சனைகள் எதுவும் இல்லை. கவனமாக உங்களோட வேலைகளை அடுத்தவங்கள நம்பாமல் உங்களோட வேலைகளை நீங்கள் செய்கிறது நல்லதாக இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி தொணக்கூட நகைச்சுவையாக பேசி பழகிறது நல்லது. அதே மாதிரி அப்போது நல்ல ஒரு புரிதல் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. வெளிப்படையாக மனசு விட்டு பேசுகிறது ரெண்டு பேருக்குன்னு நல்ல ஒரு அந்யோன்யத்தையும் புரிதலையும் ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து கொஞ்சம் வரவும் செலவும் கலந்த மாதிரி தான் இருக்குது. கூடுதல் செலவுகள் இருக்கிறதுனால வருத்தம் ஏற்படாமல் எப்படி செலவுகளை கட்டுப்படுத்தி சேமிக்கிறதுன்னு முயற்சி செய்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு பெரிய பாதிப்பெல்லாம் எதுவும் இல்லை. அம்மாவோட ஆரோக்கியத்துக்காக கொஞ்சம் பணம் செலவு செய்கிற மாதிரி இருக்குது. அது கவலை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கும். கவனமாக பார்த்து கொண்டு போகிறது நல்லது. ஆக மொத்தம் ரிஷபராசிக்கு ஏற்றமிக்க கலவையான ஒரு நாளாக தான் இருக்குது. சிந்திச்சு செயல்பட வேண்டிய ஒரு நாளாக இருக்குது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா மிதுன ராசி. இன்னைக்கு வந்து உங்களுக்கு காலையிலேருந்தே குழப்பமும் பதட்டமும் நிறைய இருக்கிற மாதிரி இருக்குது. மன உளைச்சல் அதிகமாகிற மாதிரி இருக்குது. பயணங்கள் இருக்குது, ஆனால் அது மூலிமா அலைச்சலும் சோர்வும் ஏற்படுற மாதிரி இருக்குது. இன்றைக்கி வண்டி வாகனம் ஓட்டும் போதோ மிஷினில் வேலை செய்யும் போதோ கொஞ்சம் கவனமாக செயல்படுறது நல்லது. அடுத்தவங்க விஷயத்தில் தலையிடாமல் இருக்கிறது நல்லதாக இருக்கும். எந்த ஒரு விஷயத்துலையும் இன்றைக்கி கவனமாக கையாள வேண்டியது, செய்யக்கூடிய காரியங்களில் செயல்களில் ரொம்பவும் நிதானமும் பொறுமையும் அவசியம் தேவை. உங்களை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி சகஜமாக எல்லா எந்த ஒரு விஷயத்தையும் ஈஸியாக எடுத்துகிட்டு போகிறது நல்லது. அதே மாதிரி ஆன்மீக ஈடுபாடு மனசுக்கு கொஞ்சம் தெளிவை ஏற்படுத்துகிற மாதிரி பார்த்துக்கும். கோயிலுக்கு போயிட்டு வர்றது நல்லதாக இருக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வேலை பளு அதிகமாக தான் இருக்குது. முன்கூட்டியே உங்களோட வேலைகளை திட்டமிட்டு செய்ய பிளான் பண்ணி செஞ்சிங்கன்னா கொஞ்சம் சிறப்பாக செய்கிற மாதிரி இருக்கும். பெரிய பலன்லாம் எதிர்பார்க்காதீங்க. உங்களுக்கு இன்றைக்கி நாளை பொறுத்தளவுக்கு உங்களோட வேலைகளை நேரத்துக்கு முடிக்கிறதும் கவனமாக தவறுகள் ஏற்படாமல் பார்த்துக்கிறதும் தான் அவசியம். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா பழைய குடும்ப பிரச்சனை காரணமாக கருத்து வேறுபாடு தான் இருந்துக்கிட்டு இருக்குது. அது உறவில் பாதிப்பு ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. முடிஞ்சால் உங் உட்கார்ந்து பிரச்சனையை பேசி தீர்க்கிறதுக்கு முயற்சி செய்கிறது நல்லது. வே தேவையில்லாத வாக்குவாதமோ விவாதமோ ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லது. அமைதியாக ஒதுங்கி போகிறது இன்னமும் நல்லதாக இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி உங்களோட குழப்பத்தினால மன பதட்டத்தினால பண இழப்பு ஏற்படுற மாதிரி இருக்குது. குறிப்பாக பயணம் செய்யும் போது பணத்தை கவனமாக கையாளுறது அவசியமாக இருக்கும். தொலைச்சிட்டு வருத்தப்படாமல் இருக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி உங்களோட கண்கள் இல்லைன்னா பற்களுக்கு சிகிச்சை ஏற்படுற மாதிரி இருக்குது. தேவைப்பட்டால் சிகிச்சை எடுத்துக்கோங்க, இல்லைன்னா ஆரோக்கியத்தில் பார்த்துக்கிறது நல்லது. கவனமாக இருக்க வேண்டிய ஒரு நாளாக இருக்குது.
அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கடகராசி. இன்னைக்கு வந்து உங்களுக்கு ரொம்பவும் சாதகமான நாளாக இருக்குது. எந்த ஒரு விஷயம், அதாவது கடி கஷ்டமான வே வேலையும் காரியத்தை கூட ஈஸியாக செஞ்சு முடிக்கிற துணிவோடு செயல்படக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்கும். சுப செய்திகள் கிடைக்கிறதுனால மன மகிழ்ச்சி அடையக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. குடும்பத்தில் உறவினர்கள் வருகையால் சந்தோஷம் ஏற்படுற மாதிரி இருக்குது. இன்னைக்கு தொழில் விஷயமா இருந்த வழக்கு விஷயங்களில் உங்களுக்கு சாதகமான பலன் கிடைக்கிற மாதிரி இருக்குது. பல காரியங்களில் பல விஷயங்களில் இன்னைக்கு நாளை பொறுத்தளவுக்கு முன்னேற்றமான பலன்களை எதிர்பார்க்க முடியும். இன்னைக்கு நீங்கள் நம்பிக்கையோடு இருக்கக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. குறைஞ்ச முயற்சியோட உங்களோட இலக்குகளை அடையிறதுக்கு திட்டமிட்டு செயல்பாடு நல்ல ஒரு சாதகமாக இருக்குது. தெளிவான மனநிலை இன்னைக்கு உங்களுக்கு நல்ல ஒரு பலனை தர மாதிரி தான் இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வேலை விஷயமா ஏற்படுற சந்திப்புகள் உங்களோட கருத்துக்களை பகிர்ந்து கொள்ற கொண்டு அதுக்கு உண்டான பாராட்டை பெறக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. கூட வேலை செய்கிறவங்கள உங்களை இன்றைக்கி உங்களை புகழக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். உங்களோட செயல்பாடு அடுத்தவங்களுக்கு முன்ன முன்னுதாரணமாக இருக்கிறது உங்களுக்கு பெருமைப்படுத்துகிற மாதிரி இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா நட்பான அணுகுமுறை, சந்தோஷமான தருணங்கள், ரெண்டு பேருக்குள்ளேயே நல்ல ஒரு புரிதல், மனசு விட்டு பல விஷயங்களை பேசவும் எதிர்காலத்துக்கு உண்டான முடிவுகளை எடுக்கவும் இந்த நாளை பயன்படுத்திக்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி நிதி நிலைமை திருப்தியாக இருக்கும். கையில் இருக்கிற ப பணமே போதுமானதாக இருக்குது. வர பணத்தை சேமிக்கிறது அதிக ந பலனை ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இருக்கிற சிறந்த ஆற்றல் காரணமாக ஆரோக்கியத்தில் எந்த குறைபாடும் இல்லை. தெளிவான மனநிலையோட தெளிவான சந்தோஷமான ஆரோக்கியத்தோட நாள் போகும். ஆக மொத்தம் கடகராசிக்கு முன்னாடி சொன்ன மாதிரி ஒரு சாதகமான நாளாக இருக்குது. இன்றைக்கி அதிர்ஷ்டம் எந்த பக்கம் இருந்து வரும்னு தெரியாது. ஆனால் எல்லாத்துலேயும் பார்த்து வாய்ப்பை தவற விடாமல் பார்த்துக்கிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா சிம்ம ராசி. இன்றைக்கி வந்து குடும்பத்தில் பொறுப்புகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. கொஞ்சம் பொருளாதார நிலை வந்து வரவும் செலவும் கலந்தா மாதிரி தான் இருக்கும். திருமண சுபகாரிய முயற்சிகளில் நல்ல ஒரு முன்னேற்றம் தெரிகிற மாதிரி இருக்குது. இன்னைக்கு ஆக்கப்பூர்வமான பலன்கள் கிடைக்க சிந்திச்சு செயல்பட வேண்டியது அவசியம். உங்ககிட்ட வந்து உறுதியும் தன்னம்பிக்கையும் இன்னைக்கு தைரியமும் அவசியமாக தேவைப்படுது. முடிஞ்ச அளவுக்கு உங்களை நீங்களே மோட்டிவேட் பண்ணிக்கிட்டு பாசிட்டிவாக கொண்டு போங்க. எந்த ஒரு விஷயம் எதுவாக இருந்தாலும் சீரியஸாக எடுக்காமல் ஜாலியாக எடுத்துகிட்டு கேஷுவலாக கொண்டு போகிறது நல்லது. சின்னதாக ஒரு ஷார்ட் டிஸ்டன்ஸ் ட்ராவல் பண்ணிங்கன்னா மனசுக்கு கொஞ்சம் மாறுதல் ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. இன்றைக்கி புதிய நபரோட அறிமுகம் கிடைக்கிற மாதிரி இருக்கும். அது மூலிமா நல்ல ஒரு அனுகூலமான பலன்கள் கிடைக்கிற மாதிரி இருக்குது. தொழில் விஷயமா இன்றைக்கி வெளியூர் பயணம் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா எதிர்பார்த்த வங்கி கடன் கிடைக்கிறதுக்கு நல்ல ஒரு வாய்ப்பும் இருக்குது. மனசுக்கு திருப்தியும் ஏற்படுத்துகிற மாதிரி தான் இருக்குது. கலவையான ஒரு நாளாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்னைக்கு பணி சுமை காரணமாக தவறுகள் ஏற்படாமல் பார்த்துக்கிறது, திட்டமிட்டு வேலை செய்கிறது நல்லதாக இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா, உங்ககிட்ட இருக்கிற சின்ன சின்ன குழப்பங்கள் காரணமாக பாதுகாப்பு இல்லாத உணர்வு இருக்கிற மாதிரி இருக்குது. பொறுப்புகள் அதிகமாக இருக்கிறனால அந்த உணர்வு இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு துணைக்கிட்ட மனசு விட்டு பேசுகிறது, புரிதலை ஏற்படுத்துறது நல்லதாக இருக்கும். பக்குவமாக பேசி பழகுனீங்கன்னா நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வரவும் இருக்குது, செலவும் இருக்கிற மாதிரி இருக்குது. ஒரு சில நேரங்களில் பண இழப்பு ஏற்படாமல் பார்த்துக்கிறது, அதாவது குறிப்பாக சொன்னோன்னா விரயம் ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லது. செலவை கண்காணிக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு பெருசாக எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. கால் வலி ஏற்படுற மாதிரி இருக்கும். ஓய்வு எடுக்கிறதோ யோகா செய்கிறதோ நல்லதாக இருக்கும். அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கன்னி ராசி. இன்றைக்கி வந்து உங்களுக்கு ஒரு கொஞ்சம் பணப்புழக்கம் குறைவாக இருக்கிற மாதிரி இருக்குது. வேலையில் எதிர்பாராத சிக்கல்கள் தோன்ற மாதிரி இருக்கும். எந்த ஒரு விஷயத்தையும் பொறுமையாக கையாள வேண்டியது அவசியமாக இருக்குது. பண விஷயத்தில் சிக்கனமாக செயல்பட்டீங்கன்னா பண பிரச்சனையை தவிர்க்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி உங்களுக்கு நல்ல ஒரு சாதகமான பலன் கிடைக்கணும்னா எந்த விஷயத்தையும் புரிஞ்சுக்கிட்டு விவேகத்தோட செய்ய வேண்டியது அவசியமாக இருக்குது. பேசும்போது கொஞ்சம் வார்த்தைகளில் கவனமாக பார்த்து பேசுகிறது நல்லது. தேவையில்லாத பிரச்சனைகளை வார்த்தைகள் ஏற்படுத்தாமல் பார்த்துக்கிறது நல்லது. தொழிலில் விஸ் கொஞ்சம் சின்ன சின்ன மாறுதல் பண்ணிங்கன்னா நல்ல ஒரு லாபம் அடைய வாய்ப்பு இருக்குது. நண்பர்கள் இன்றைக்கி உதவியாக இருப்பாங்க. அது ஆறுதலாக இருக்கிற மாதிரி இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து கொஞ்சம் வேலைகளை சரியான நேரத்துக்கு முடிக்கிறதுக்கு முயற்சி செய்கிறது நல்லது. கவனமாக வேலைகளை செய்கிறது நல்லது. மனசை ஒருநிலைப்படுத்தி இன்றைக்கி உங்களோட பணியை திட்டமிட்டு செய்கிறது நல்லதாக இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பார்த்து பேசுகிறது, எந்த விஷயத்தையும் லேசாக எடுத்துகிட்டு போகிறது நல்லதாக இருக்கும். உணர்ச்சி வசப்படாமல் நாளை கொண்டு போகிறது நல்லது. முடிஞ்சால் துணக்கூட இன்றைக்கி மாலை நேரத்தில் வெளியில் போனீங்கன்னா சாதகமான திருப்தியான மனநிலை இருக்கிற மாதிரி இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வரவும் செலவும் இருக்கிற மாதிரி இருக்குது. ஆனால் குடும்ப பொறுப்புகள் காரணமாக செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. பண இழப்பை தடுக்கிறது இன்றைக்கி அவசியமாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு பதட்டம் காரணமாக தலைவலி ஏற்படுற மாதிரி இருக்குது. ஓய்வு எடுக்கிறது நல்லது. முடிஞ்சால் வெளியில் வாக்கிங் மாதிரி போயிட்டு வந்தீங்கன்னா மனசுக்கு நிறைவாக இருக்கும். ஆக மொத்தம் கன்னிராசிக்கு கொஞ்சம் கலவையான ஒரு நாளாக இருக்குது. பொறுப்புகள் அதிகமாக இருக்கிறதுனால டென்ஷன் அதிகமாக இருக்கும், பார்த்து. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா துலாம் ராசி. இன்னைக்கு வந்து உங்களுக்கு பொறுமையும் கூட இருக்கிறவங்கள அனுசரித்து போகிறதும் அவசியமாக இருக்குது. பசங்களால் சின்ன சின்ன மன சங்கடங்கள் ஏற் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. நீங்கள் சாதகமான எது பலனை எதிர்பார்த்து எந்த ஒரு விஷயத்தையும் செய்யாதீங்க. உங்ககிட்ட இன்னைக்கு தைரியம் உறுதியும் அவசியமாக தேவைப்படுது. முடிஞ்ச அளவுக்கு பாசிட்டிவாக எல்லா விஷயத்தையும் யோசிக்கிறது நல்லது.
தன்னம்பிக்கையோட உங்களோட செயல்கள் காரியங்களில் செய்கிறது நல்லது. தேவையில்லாத ஆடம்பர பொருட்கள் வாங்குறேன்ட்டு கொஞ்சம் பண இழப்பு ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லது. அரசு வழியில் ஒரு சிலருக்கு உதவிகள் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. இன்றைக்கி நாளை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் சிந்திச்சு செயல்பட்டு பொறுமையாக கொண்டு போனீங்கன்னா நல்லபடியாக இருக்கும். எந்த ஒரு பெரிய பாதிப்பும் இல்லாமல் பார்த்துக்கிறது நல்லது. வேலை விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வேலை அதிகமாக தான் இருக்குது. மும்முரமாக இருக்கக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. தவறுகள் எதுவும் ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லது. உங்களோட வேலைகளை திட்டமிட்டு கவனமாக செஞ்சிங்கன்னா எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் அமைதியாக நாளை கொண்டு போக வாய்ப்பு இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தேவையில்லாத வாக்குவாதங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதனால் பேசுகிறத தவிர்க்கிறது நல்லது. முடிஞ்சால் அமைதியாக இருங்க. உங்களை நீங்களே மகிழ்ச்சியாக வச்சுக்கிட்டு துணைக்கு பிடிச்ச மாதிரி சில விஷயங்கள் செஞ்சிங்கன்னா அமைதியாக நாளை கொண்டு போகிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி பணப்பற்றாக்குறை ஏற்பட வாய்ப்பு இருக்குது. வரவு இருக்குது, ஆனால் பத்தலை. பண இழப்பு தேவ ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லது. பணத்தை சாதுரியமாக கையாள வேண்டியதும் அவசியமாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு பதட்டம் காரணமாக முதுகுவலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. பிரார்த்தனை செய்கிறது நல்லது. ஓய்வு எடுக்கிறது சிறந்ததாக இருக்கும். ஆக மொத்தம் துலாம் ராசிக்கு கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு நாளாக இருக்குது. சிந்திச்சு செயல்படுங்க. பொறுமையாக நிதானமாக சூழ்நிலைகளை கையாளுறது நல்லது. எந்த ஒரு விஷயத்துலையும் வார்த்தைகளை விட்டுறாமல் பார்த்துக்கிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசி. இன்றைக்கி உங்களோட திறமைகளை வெளிப்படுத்துகிற நாளாக தான் இருக்குது. நினச்ச காரியத்தையை நல்லபடியாக முடிக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. இன்றைக்கி எதிரிகள் கூட நண்பர்களாக செயல்படக்கூடிய நாளாக இருக்கும். உடல் ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு நல்லாவே இருக்குது. கடன் பிரச்சனைகள் தீர் தீர்க்கிறதுக்கு இந்த நாளை பயன்படுத்திக்கிறது நல்லது. இன்றைக்கி நாளை பொறுத்தளவுக்கு உங்கள்கிட்ட தெளிவான மனநிலை, தைரியமும் உறுதியும் இருக்கிறனால மகிழ்ச்சியாக நாளை கொண்டு போக வாய்ப்பு இருக்குது. முக்கிய முடிவுகளை எடுக்கிறதுக்கு இந்த நாள் வந்து நல்லதாகவே இருக்குது. நேரம் பார்த்து சரியாக திட்டமிட்டு முடிவெடுக்கிறது நல்லதாக இருக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி உங்களுக்கு சவாலான பணிகளை கூட ஈஸியாக செஞ்சு முடிக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. உங்களோட செயல்பாடு பார்த்திங்கன்னா உங்களோட திறமைகளையும் திறனையும் வெளிப்படுத்துகிற மாதிரி திட்டமிட்டு இருக்குது. அது மூலிமா நல்ல ஒரு சா சாதகமான பலன்கள் உங்களுக்கு வேலையில் கிடைக்கிற மாதிரி இருக்குது. பாராட்டும் பேரும் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. தெளிவான சிந்தனைகள், புதிய புதிய யுக்திகளை பயன்படுத்தக்கூடிய நாளாக இருக்கும். தொழிலையும் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா சகஜமான அணுகுமுறை இருக்குது. மனசு விட்டு பேசுவீங்க. துணக்கூட தன்னை நம்பிக்கை வளர்க்குற மாதிரி இருக்குது. புரிதல் நல்லாவே ஏற்படுற மாதிரி இருக்குது. இனிமையான தருணங்களை பகிர்ந்துக்கிறதுக்கு இந்த நாளை பயன்படுத்திக்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு பூர்வீக சொத்துக்கு மூ மூலிமா இன்றைக்கி பண வரவு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதிக அளவில் சேமிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. சேமிக்கிறதும் நல்லது.
எதிர்காலத்துக்கு அது முதலீடு திட்டங்களில் பயன்படுத்திக்கிறதும் நல்லதாக இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இருக்கிற தெளிவான மனநிலையும் ஆற்றல் காரணமாக ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். எந்த குறைபாடும் கிடையாது. ஆக மொத்தம் விருச்சிக ராசிக்கு ஆரோக்கியமான ஒரு சந்தோஷமான நாளாக தான் இருக்குது. ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்க. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா தனுசு ராசி. இன்னைக்கு வந்து உங்களோட உடல்நிலையில் கொஞ்சம் சோர்வு இருக்கிற மாதிரி இருக்குது. எதையோ பறிகொடுத்தா மாதிரி ஒரு உணர்வு இருக்குது. மந்த நிலை இருக்கிற மாதிரி இருக்குது. சுபகாரிய முயற்சிகளை தேவையில்லாத இடையூறுகள் ஏற்படுற மாதிரி இருக்குது. தேவையில்லாத அடுத்தவங்க பிரச்சனையில் தலையிடாமல் இருக்கிறது நல்லது. பூர்வீக சொத்துக்கள் வழி வழியில் கொஞ்சம் அலைச்சல் இருக்கும். ஆனாலும் அதுக்கேற்ற மாதிரி நல்ல ஒரு பலன் கிடைக்கிற மாதிரி நாளை கொண்டு போகிறது நல்லது. இன்றைக்கி நாளை பொறுத்தளவுக்கு எந்த ஒரு விஷயத்துலையும் செய்யக்கூடிய காரியங்கள்லையும் பொறுமையும் நம்பிக்கையும் அவசியமாக தேவைப்படுது. உங்களோட கோபத்தையும் உங்களோட உணர்ச்சிகளையும் கட்டுப்படுத்த வேண்டிய அவசியமாக இருக்கும். நம்பிக்கையோட நீங்கள் செயல்பட்டீங்கன்னா இன்றைக்கி வந்து சாதகமான பலன்கள் கிடைக்கும். வியாபாரத்தில் லாபம் குறையாமல் பார்த்துக்கிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வேலை அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. உங்களோட வேலைகளை கவனமாக செய்ய வேண்டியதாக இருக்கும். சில சௌகரியங்களை விட்டு கொடுத்து உங்களோட வேலைகளை திட்டமிட்டு பண்ணிங்கன்னா உங்களோட மேலதிகாரிகளோட ஆதரவெல்லாம் எதிர்பார்க்காதீங்க. உங்களுக்கு காரியங்களை நீங்கள் சரியாக செய்ய வேண்டியது அவசியம். தவறுகள் ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா குழப்பமான மன உணர்வுகளை தொணக்கிட்ட காட்டுற மாதிரி இருக்குது. எந்த ஒரு விஷயத்தையும் லேசாக எடுத்துகிட்டு போங்க. தேவையில்லாத வாக்குவாதமோ விவாதமோ ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லது. அப்படி ஏதாவது ஏற்பட்டதுன்னா ஒதுங்கி அமைதியாக போகிறது நல்லதாக இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு இன்றைக்கி கம்மியாக தான் இருக்குது. பண பற்றாக்குறை ஏற்படுற மாதிரி இருக்குது. இன்றைக்கி வந்து உங்களோட தேவைகளை பூர்த்தி செஞ்சுக்கிறதுக்கு வாய்ப்பு கம்மியாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி சில அசௌகரியம் காரணமாக சோம் மந்த நிலை காரணமாக ஆரோக்கிய பிரச்சனைகள் இருக்குது. தூக்கம் இல்லாத காரணத்தினால தலைவலி ஏற்படுற மாதிரி இருக்கும். கொஞ்சம் ஓய்வு எடுக்கிறது நல்லது. ஆக மொத்தம் தனுசு ராசிக்கு கவனமாக இருக்க வேண்டிய ஒரு நாளாக இருக்குது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா மகர ராசி. இன்னைக்கு உங்களுக்கு வரவு நல்லா இருக்குது. ஆனால் செலவுகளும் நிறையவே இருக்குது. நண்பர்கள் மூலியமா கொஞ்சம் நீங்கள் செய்கிற காரியங்களில் வெற்றி கிடைக்கிற மாதிரி இருக்குது. உடல் உபாதைகள் கொஞ்சம் குறையிற மாதிரி இருக்கும். ஆரோக்கியத்தில் கொஞ்சம் தெளிவான முன்னேற்றம் இருக்குது. வேலை விஷயமா பயணங்கள் இருக்குது. அது மூலிமா அலைச்சலும் இருக்கும், அனுகூலமும் இருக்குது. எது தேவையோ அதை எடுத்துக்கிறது நல்லது. குடும்பத்தினர் இன்னைக்கு உங்களுக்கு ஆதரவாக செயல்படுறது கொஞ்சம் நிம்மதியாக இருக்கிற மாதிரி இருக்கும். இன்னைக்கு தேவையில்லாத சோம்பல் இருக்கிற மாதிரி இருக்கும். மனக்குழப்பத்தெல்லாம் அதிகமாக யோசிக்காமல் தடுக்கிறது நல்லது. பாசிட்டிவாக எந்த ஒரு விஷயத்தையும் அணுகிறது நல்லது. செய்யக்கூடிய செயல்களில் நல்ல ஒரு திட்டமிட்ட அணுகுமுறை தேவை. சிந்தனைகளை குற குறைச்சிக்க வேண்டியது நல்லதாக இருக்கும்.
வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வேலை அதிகமாக தான் இருக்குது. உங்களோட மேலதிகாரிகளோட ஆதரவுலாம் எதிர்பார்க்காதீங்க. ச கூட வேலை செய்கிறவங்களோட, கீழே வேலை செய்கிறவங்களோட ஆதரவை எதிர்பார்க்காதம நாளை கொண்டு போகிறது நல்லது. உங்களோட வேலைகளை நீங்களே கரெக்டாக செஞ்சு முடிச்சிங்கன்னா நல்ல ஒரு பலன் கிடைக்கிற மாதிரி இருக்கும். தவறுகள் எதுவும் ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட இருக்க குழப்பமான மனநிலை காரணமாக கொஞ்சம் கசப்பான உணர்வுகளை துணைக்கிட்ட காட்டுற மாதிரி இருக்குது. அதை தவிர்க்கிறது நல்லது. புரிஞ்சுக்கிட்டு நடந்துக்கிறது நல்லது. சூழ்நிலைக்கேற்ப மனசை அமைதியாக வச்சுக்கிறதும் நல்லதாக இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வரவு இருக்குது, ஆனால் பண இழப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது கவலை அளிக்கிற மாதிரி இருக்குது. கவனமாக பணத்தை கையாள வேண்டியது அவசியம். சேமிக்கலைனாலும் பரவாயில்ல, பணத்தை கவனம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கண்களில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. கவலை அளிக்கிற மாதிரி இருக்குது. ஆக மொத்தம் மகர ராசிக்கு குழப்பம் நிறைஞ்ச ஒரு சாதகமான நாளாக இருக்குது. சிந்திச்சு செயல்படுறது நல்லது. நல்லது கெட்டது எதுன்னு பார்த்து செயல்படுறதும் நல்லது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கும்பராசி. இன்னைக்கு உங்களுக்கு சுறுசுறுப்புனா என்னன்னு கேட்குற மாதிரி இருக்குது. சுபகாரிய முயற்சிகளில் தாமதமான இது இருக்குது. அதே மாதிரி உங்களோட அதிர்ஷ்டம் இன்னைக்கு எதிர்பார்க்க வேண்டாம். சில பிரச்சனைகள் உங்களை தேடி வர வாய்ப்பு இருக்குது. இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டம் இல்லாத ஒரு காரணத்தினால கிடைக்கிற வாய்ப்பையும் பயன்படுத்த முடியாத நிலையில இருக்கிற மாதிரி இருக்குது. கடைசி நிமிஷத்தில் அந்த வாய்ப்பை இழக்கிற மாதிரி இருக்குது. வருத்தப்படாதீங்க. கூடுதல் முயற்சியும் கவனமான செயல்பாடும் சரியாக கொண்டு போகிறது நல்லது. பசங்களோட சின்னதாக கருத்து வேறுபாடு ஏற்படுற மாதிரி இருக்குது. தொழில் சம்பந்தமான புதிய முயற்சிகளில் தடைகள் இருக்கும், ஆனால் பலன் கிடைக்கும். கூட்டாளிகளை இன்னைக்கு வியாபாரத்தில் அனுசரித்து போகிறது நல்லதாக இருக்கும். வேலை தொழிலை பொறுத்தீங்க பொறுத்த அளவுக்கு முறையான திட்டமிட்டு வேலைகளை செஞ்சிங்கன்னா நல்லது. இல்லைன்னா தேவையில்லாத தவறுகள் செஞ்சுட்டு ஒரு முறைக்கு ரெண்டு முறை வேலை செய்ய வேண்டியதாக இருக்கும். அதனால் திட்டமிட்டு கவனமாகவும் பிழை எதுவும் செய்யாமல் பார்த்துக்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி கோவப்படுற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு அதெல்லாம் த தூக்கி ஓரம் வச்சுட்டு நட்பாக பேசி பழகிறது நல்லது. மனசை விட்டு உங்களோட பிரச்சனைகளை சொன்னீங்கன்னா கொஞ்சம் நல்லுறவு ஏற்படுறதுக்கு வாய்ப்பாக இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. உங்களோட தேவைகளை பூர்த்தி சொல் செஞ்சுக்க இன்றைக்கி கஷ்டமாக இருக்கும். முடிஞ்சால் அமைதியாக நாளை கொண்டு போங்க. செலவுகளை பணத்தை க பண விஷயத்தில் பதட்டப்படாமல் நாளை கொண்டு போகிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சளி இல்லைன்னா இருமல் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. ஆக மொத்தம் கும்பராசிக்கு ஒரு விரயங்கள் நிறைஞ்ச ஒரு நாளாக தான் இருக்குது. செலவுகள் நிறைஞ்ச நாளாக இருக்குது. பண விஷயம் உங்களுக்கு வருத்தத்தை ஏற்படுத்தாமல் பார்த்துக்கிறது நல்லது.
அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா, கடைசி ராசி மீன ராசி. இன்னைக்கு வந்து கொஞ்சம் உங்களுக்கு ஆரோக்கியம் சிறப்பாகவே இருக்கிற மாதிரி இருக்குது. குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலைகள் நல்லாவே இருக்குது. நீங்கள் எடுக்கிற முயற்சிகளில் நல்ல பலனை தர மாதிரி இருக்குது. ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா, வெளியூர் பயணங்களால் நல்ல ஒரு அனுகூலமான பலன்கள் கிடைக்கிற மாதிரி இருக்குது. உங்களுக்கு உங்களோட விருப்பங்களை நிறைவேற்றத்துக்கு இந்த நாளை பயன்படுத்திக்கிறது நல்லது. எதிர்காலத்துக்கு உண்டான முக்கிய முடிவுகள் எடுக்கிறது இன்றைக்கி நல்லதாக இருக்கும். நீங்கள் புதிய பொருட்கள் வாங்குகிற யோகம் இன்றைக்கி ஏற்படுற மாதிரி இருக்குது. வருமானம் ரெட்டிப்பாகிறதுக்கு உண்டான ஏற்ற ஒரு நாளாக தான் இருக்குது. சுபகாரிய முயற்சிகளில் நல்ல ஒரு சாதகமான பலன் இருக்குது. வியாபாரத்திலையும் லாபம் அதிகமாகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி உங்களுக்கு சூழ்நிலைகள் சாதகமாகவே இருக்குது. உங்களோட செயல்திறன் நல்ல ஒரு பாராட்டியும் பேரையும் பெற்றுத்தர மாதிரி இருக்குது. உங்களுக்குமே அது ஒரு நல்ல திருப்தி தரா மாதிரி தான் இருக்கும். உங்களோட செயல்பாடுகளான திட்டமிட்டு முறையான அணுகுமுறையோட கூட இருக்கிறவங்கள அனுசரித்து உங்களோட வேலைகளை நேரத்துக்கு முடித்து நல்ல பாராட்டும் பேரும் பெறக்கூடிய நாளாக தான் இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி சகஜமாக பேசி பழகக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. நல்ல ஒரு புரிதல் இருக்குது. ரெண்டு பேரும் மனசு விட்டு ஒன்றா வெளியில் போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. இனிமையான தருணங்கள் இன்றைக்கி உங்கள் கையில் இருக்குது. ஜாலியாக நாளை என்ஜாய் பண்ணுறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு நல்லாவே இருக்குது. சிறப்பாக சேமிக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். அதிக சேமிக்கிறதுனால உங்களுக்கே மனசுக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இருக்கிற ஆற்றல் காரணமாக ஆரோக்கியத்தில் எந்த ஒரு குறைபாடும் இல்லை. தெளிவான மனநிலையோட இன்னைக்கு நாளை ஜாலியாக என்ஜாய் பண்ணுறது மீனராசிக்கு நல்லது. ஆக மொத்தம் மீனராசிக்கு ஒரு ஏற்றமிக்க சந்தோஷமான நாளாக இருக்குது. சாதகமாக இந்த நாளை பயன்படுத்திக்கிறது நல்லது. அனைவருக்கும் நன்றி, வணக்கம். இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கிங்க, நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். அதே மாதிரி சனி பெயர்ச்சியில் பாதிக்கப்படுற போகிற ராசிகளை போட்டிருக்கேன். அவங்கெல்லாம் முன்கூட்டியே உங்களோட ஜாதகத்தை பார்த்து, சுய ஜாதகம் பார்த்து அதுக்கு உண்டான பலன்களை தெரிஞ்சுக்கிட்டு கோச்சாரப்படியும் நீங்கள் உங்களோட ஜா சூழ்நிலைகளை அறிஞ்சிக்கிறது நல்லதாக இருக்கும். எதிர்காலத்துக்கு, அதாவது நடக்கிறதுக்கு முன்னாடியே யோசித்து செயல்படுறது நல்லதாக இருக்கும். நல்ல ஒரு பலன் தரா மாதிரி சில விஷயங்களை செய்யணும்னு முடிவு பண்ணியிருக்கோம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.